Hi friends, welcome to Tamil Samayal. Friends, இன்றைக்கி தமிழ் சமையல்லே நாலு கிலோ சிக்கன் பிரியாணி செய்ய போகிறோம். BASMATI ரைஸில் சூப்பரான சிக்கன் பிரியாணி நல்லா இருக்கும் சாப்பிட்றதுக்கு. நம்ம ஹோட்டலில் வாங்குறாங்க இல்லை, அதே டேஸ்ட்டு இந்த பிரியாணியில் கிடைக்கும். இதே மெத்தட்லே நீங்கள் தாராளமாக உங்கள் வீட்டிலே செய்யலாம். டேஸ்ட்டு எப்படி இருந்துச்சு தெரியுமா? கல்யாணத்து வீட்டில் சாப்பிட்றாங்க இல்லை, அதே டேஸ்ட்டு ரொம்பவே நல்லா இருந்துச்சு. சூட சூட பிரியாணி எப்படி செய்கிறது பார்க்கலாமா? முதல்ல நாலு கிலோ BASMATI rice ரெண்டு மூணு தாட்டி அலக்க வாஷ் பண்ணி சைடில் வச்சிருங்க. புல்லட் ரைஸில் கூட செய்யலாம், ஜீரக சம்பாவில் கூட செய்யலாம். ஆனால் இந்த BASMATI rice டேஸ்ட்டே தனி இருக்கும். நாலு கிலோ அரிசிக்கு எல்லாம் பொருள் கரெக்டான மெஷர்மெண்ட்டில் இந்த வீடியோவில் கிடைக்கும். உங்களுக்கு இந்த வீடியோ கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பாருங்கள், ரெண்டு தாட்டி வாஷ் பண்ணிவிட்டு மூணாவது தண்ணி போட்டு சைடில் வச்சிடலாம். சிக்கன் பீசஸ் மூணு கிலோ இருக்குது. வாஷ் பண்ணிவிட்டு இது கூட சைடில் வச்சுக்கோங்க. இப்போது பெரிய ஒரு பாத்திரத்தில் இது ஒரு லிட்டர் ஆயில் எடுத்து இரநூறு எம்எல் நான் தனியாக வச்சிட்டேன். மீதி எட்நூறு எம்எல் எல்லாமே போட்டுக்கலாம். முதல்ல பேலி, பட்டை, கிராம்பு, ஏலக்காய் அது கூட சேர்த்து நான் கொஞ்சம் பவுடர் பண்ணியிருக்கிறேன். எல்லாமே போட்டு கொஞ்சம் நேரம் விட்டு இது ஒன்றரை கிலோ வெங்காயம் ஸ்லைசஸ் பண்ணி போடுங்க. ஆயிலில் வெங்காயம் நல்லா வதங்கணும். ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் முதல் தடவை செஞ்சால் கூட நாலு கிலோ பிரியாணிக்கு சேம் மெஜர்மெண்ட் வச்சு செஞ்சு பாருங்கள். டென் மினிட்ஸ் நல்லா ரோஸ்ட் பண்ணுங்கள். வெங்காயம் நல்லா வதங்கணும். டூ ஃபிஃப்டி கிராம்ஸ் இஞ்சி, இரநூத்தி ஐம்பது கிராமு, டூ ஃபிஃப்டி கிராம்ஸ் பூண்டு சேர்த்து பேஸ்ட் பண்ணிக்கோங்க. கூடவே நாலு ஏலக்காய், ரெண்டு துண்டு பட்டை போட்டு கிரைண்ட் பண்ணிட்டேன். வாசனை நல்லா இருக்கும் இல்லை, அதுக்காக இஞ்சி பூண்டு போட்டு உடனே நல்லா கலந்துக்கிட்டே இருக்கணும். ஏன்னா கீழே உக்காந்துரும். பாருங்கள், கீழே ஒட்டாது, நல்லா மிக்ஸ் பண்ணிகிட்டே கலந்து விடுங்க. நாலு கிலோ சிக்கன் பிரியாணிக்கு கேஸ் தேவையில்லைங்க. எப்போவுமே நீங்கள் பிரியாணி அடுப்பில் செஞ்சு பாருங்கள், சூப்பராக டேஸ்ட் இருக்கும். இஞ்சி பூண்டு நல்லா ரோஸ்ட் ஆகிட்டு பிறகு ரெட் சில்லி பவுடர் சேர்த்துக்கோங்க. இது ஐம்பது கிராம் பேக்கெட்டு, நாற்பது கிராம் போட்டுக்கலாம். காரம் கரெக்டாக இருக்கும். இது டுவெண்ட்டி கிராம் பிரியாணி மசாலா, ரெண்டே ரெண்டு ஸ்பூன் மஞ்சள் தூள். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நாலு கிலோ பிரியாணியில் இருபது பேர் தாராளமாக சாப்பிட்லாம். நீங்கள் காரம் கொஞ்சம் அதிகமாக வேணும்னா அது ஐம்பது கிராம் ரெட் சில்லி பவுடர் ஃபுல்லாக போட்டுக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஐநூறு எம்எல் தயிர் இருக்குது, இது கூட சேர்த்துக்கலாம். கூடவே புதினா இலை, இது க்ரீன் சில்லி பத்துலேருந்து பன்னெண்டு இருக்கும், சேர்த்துட்டு சிக்கன் பீசஸ் போட்டுக்கலாம். நல்லா வாஷ் பண்ணி வச்சிட்டேன். இது மூணு கிலோ சிக்கன் பீசஸ் இருக்குது. உப்பு தேவையான அளவு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கையில் போட்டு போடுங்க, கரெக்டாக அளவு இருக்கும். வாசனை சூப்பராக வந்து இருக்குது. வாசனை மட்டும் இல்லைங்க, டேஸ்ட்டு கூட நல்லா இருக்கும். கீழே ஒட்டாது, பார்த்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கலர் பாருங்கள், சூப்பராக இருக்குது இல்லை? இந்த டைமில் தக்காளி போடணும். தக்காளி ஒன்றரை கிலோ தக்காளி நான் முக்கால் கிலோ பேஸ்ட் பண்ணிட்டேன், முக்கால் கிலோ கட் பண்ணி வச்சிட்டேன். பாருங்கள், ரெண்டுமே சேர்த்துக்கலாம். கூடவே ஃப்ரெஷ் மல்லி சேர்த்துக்கோங்க. நான் தக்காளி விதை எல்லாமே தண்ணியில் போட்டு ஸ்ட்ரைன் பண்ணி வச்சிருக்கிறேன். நாலு எலுமிச்சம் நல்லா ஜூஸ் எடுத்து தக்காளி தண்ணியிலே சேர்த்து வச்சிட்டேன். இப்போது நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இது சேர்த்துக்கலாம். விதை போடாதீங்க, ஸ்ட்ரைன் பண்ணி சேர்த்துக்கோங்க. எல்லாம் தண்ணி போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி வேறு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். ஏன்னா நம்ம அரிசிக்கு தண்ணி வைக்கணும், அதுக்காக வேறு மீடியம் சைஸ் பாத்திரத்தில் மாற்றிட்டு குக் பண்ணிடலாம். கேஸில் குக் ஆகட்டும். கொஞ்ச நேரம் விட்டு கலந்து விடுங்க, கீழே உக்காந்துரும். இப்போ வாங்க தண்ணி போட்டு அரிசி வேக வைக்கலாம். அரிசி ஆல்ரெடி நம்ம சோக் பண்ணி வச்சிருக்கிறோம், அதுக்காக சும்மா ஹாஃப் பாயில் பண்ணோம். பாருங்கள், ஃபிஃப்டீன் லிட்டர் தண்ணி இருக்கட்டும். பதினஞ்சு லிட்டர் தண்ணி, நாலு கிலோ அரிசிக்கு பதினஞ்சு லிட்டர் தண்ணி போட்டு இது ரெண்டு எலுமிச்சம் ஸ்ட்ரைன் பண்ணி சேர்த்துக்கோங்க. கண்டிப்பாக எலுமிச்சம் சேர்த்துட்டு மூடி விடுங்க, நல்லா குக் ஆகட்டும். தண்ணியில் புதினா இலை சேர்த்துக்கலாம், நான் மறந்துட்டேன். கொஞ்சம் நேரத்தில் தண்ணி பாருங்கள் நல்லா கொதிக்கிச்சு. இப்போது அரிசி போட்டுக்கலாம். எல்லாம் தண்ணி கீழே போட்டு அரிசி மட்டும் இதில் போட்டுக்கலாம். உப்பு பார்த்து போடுங்க. கரெக்டாக உப்பு போட்டோன்னா பிரியாணி சூப்பராக வரும். அரிசி மட்டும் ஹாஃப் பாயில் வந்தால் அழகா ஸ்ட்ரைன் பண்ணிக்கலாம். பாருங்கள், நான் கொஞ்சமாக ஃபுட் கலர் சேர்த்துட்டேன். ஃபுட் கலர் ஆப்ஷனல் தான், பிடிக்கலன்னா போடாதீங்க. கொஞ்சம் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேன். குண்டாலே ஒரு காட்டன் துணி போட்டு இதில் ஸ்ட்ரைன் பண்ணிக்கலாம். பாருங்கள், அரிசி ரெடியாக இருக்குது. இப்போது சீக்கிரமாக எடுத்து துணியில் போடலாம். தண்ணி கூட அரிசி வந்தால் வரட்டும். எல்லாமே சேர்த்து வந்தால் கூட லாஸ்ட்டில் அலக்கா எடுத்துடலாம்.
அரிசி தண்ணி ரொம்பவே சூடாக இருக்குது, பார்த்து செய்யுங்க. இந்த ஐடியா நல்லா இருக்குது, செய்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். எல்லாம் தண்ணி வந்துச்சு பாருங்கள். துணிலேருந்து அரிசி எடுத்து அதே பாத்திரத்தில் போடலாம். முப்பது நிமிஷத்தில் நாலு கிலோ சிக்கன் பிரியாணி இருபது பேர் தாராளமாக சாப்பிட்லாம். பாருங்கள், நம்ம சிக்கன் அஹ்னி ரெடியாக இருக்குது. எல்லாமே போட்டு லைட்டாக மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஆல்ரெடி நீங்கள் உப்பு செக் பண்ணி போடுங்க. இந்த மசாலா நாலு கிலோ அரிசிக்கு கரெக்டாக வந்துடும். சூப்பராக வாசனை வந்து இருக்குது. BASMATI ரைஸு ரொம்பவே நல்லா இருக்குது. நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அதே காட்டன் துணி கொஞ்சம் தண்ணியில் போட்டு இந்த மாதிரி ஃபோர் சைடு வச்சிட்டு மூடி விடுங்க. மேலே கஞ்சி வச்சிட்டு பத்து நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். ஆஃப்டர் டென் மினிட்ஸ் பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், டென் மினிட்ஸ் ஆகிட்டு இருக்குது. வாங்க இப்போது ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். அடடா, சூப்பராக வாசனை வந்திருக்கு பாருங்க. நாலு கிலோ பிரியாணி சும்மா முப்பது நிமிஷத்தில் ரெடி பண்ணிட்டோம். இதே மாதிரி உங்கள் வீட்டில் கண்டிப்பாக இதே மெஷரிங் வச்சு ரெடி பண்ணுங்கள், நல்லா இருக்கும். அரிசி பாருங்கள், தனியாக தனியாக பிரித்து வந்து இருக்குது. சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்குது. இதே மெஷரிங் வச்சு இதே மாதிரி உங்கள் வீட்டில் ரெடி பண்ணிடுவோம் இல்லை? ஒரு தடவை கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். இப்போ இருபது பேர் நம்ம வீட்டில் ரெடியாக காத்துட்டு இருக்கிறாங்க. நான் சர்வ் பண்ணுறேன் பாருங்கள். ஃப்ரெண்ட்ஸ், லாஸ்ட்டில் ஒரு ரிக்வெஸ்ட்டு, வீடியோ பிடிச்சிருந்தா ப்ளீஸ் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சேனலுக்கு புதுசு இருந்தால் மறக்காமல் தமிழ் சமையலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ப்ரெஸ் பண்ணுங்கள். நான் இன்னும் ஒரு முறை நியூ ரெசிபியோட வரேன். Thank you.